ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கப்பு வேர்க்கடலையை வச்சு ஒரு நாலே பொருள் தான் அதுக்கு தேவை. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு பர்பி செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் செஞ்சு ஒரு எடுத்து வச்சுட்டு கீற்று போட்டு எடுத்து வைக்க வைக்க எங்கள் பசங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இங்க பாருங்க, இப்படி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இங்க பாருங்க, அடுத்தது பிச்சு காமிக்கிறேன். இந்த வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி இருக்குது. இது எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இந்த பர்பி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் நடக்கல் எடுத்துருக்கிறேன். இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான். நீங்கள் வந்து பச்சையாகவும் எடுத்துக்கலாம். பச்சையாக எடுத்து நல்லா இப்படி ரோஸ்ட் பண்ணிங்கனாக்கா தோல்லாம் வந்துடும். கொஞ்ச நேரம் காய வச்சு உரிச்சிங்கன்னா வந்துடும். இப்போ வறுத்த வேர்க்கடலையே கிடைக்கிது. அதை நம்ம வந்து ஒரு கடாயில் போட்டுட்டு நல்ல வெள்ளையாக இருக்கணும், இந்த மாதிரி தோலை இல்லாமல் இருக்கணும். இந்த இதை எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் மாறாமல் லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு தான் நம்ம வந்து மிக்சியில் வந்து கரகரப்பாக நம்ம வந்து அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு சும்மா சூடு ஏறினா போதும். இது வறுத்த கடலை தான், சூடு ஏறினா போதும். இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணும். நீங்கள் வந்து டம்ளரு, கப்பு உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நம்ம எதில் அளக்கிறோமோ அதிலே தான் நம்ம சர்க்கரையும் அளக்கணும். இதுக்கு வந்து ஒரு நாலே பொருள் மட்டும் இருந்தால் போதும். வேர்க்கடலை, சர்க்கரை, ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் நெய், அவ்வளோதான். ஈஸியாக பண்ணிடலாம். முந்திரி கேக்கை விட இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொஞ்ச நேரம் வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கரகரப்பாக கொரகரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கொரகரப்பாக அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் ஓட விட்டிங்கன்னா இதுலேருந்து எண்ணெய் வந்துடும். அதனால் பார்த்து விட்டு விட்டு இந்த அளவுக்கு கொரகரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து கடாய் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு 3/4 டம்ளர் சர்க்கரை, 1க்கு 3/4 டம்ளர். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து 1 கூட எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் கம்பி பதம் எடுக்கணும். இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி கம்மியாக ஊற்றுனீங்கனாக்கா உங்களுக்கு சீக்கிரமாக பதம் வந்துடும். ஒரு கம்பி பதம் எடுத்தால் போதும். இது வந்து நல்லா கரைய விடுங்க. நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டே இருங்க. பக்கத்துலேயே நில்லுங்க, இதை வச்சுட்டு எங்கேயும் போயிடாதீங்க. ஏன்னா கம்பி பதம் வந்து சீக்கிரமாக வந்துடும். சர்க்கரை கரைஞ்ச உடனேயுமே சீக்கிரம் வந்துடும். நம்ம வந்து தண்ணியை கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கிறோம். அதனால் பக்கத்துலேயே நின்று எடுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொங்கி வருது. இப்போ வந்து பதம் தான் முக்கியம், ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ வந்து நம்ம இப்படி எடுத்துட்டு இப்படி டச் பண்ணி பார்க்கணும். இப்படி ஒரு கம்பி பதம் வருது. தெரியுதான்னு தெரியல வீடியோவில். பாருங்க, இப்படி ஒரு கம்பி பதம் வருது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி இப்படி ரெண்டு கையில் வச்சு எடுத்தோம்னா இப்படி நூல் மாதிரி வரணும். இன்னொருக்கா காமிக்கிறேன். இது வந்து சர்க்கரை கரைஞ்சோடனே நீங்கள் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சுடுது பாருங்க, இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி நீளமாக வருது பாருங்கள். இதுதான் பதம். இப்படி நீ தொட்டு இப்படி ரெண்டு கையிலையும் வச்சு எடுத்திங்கன்னா இப்படி நூல் மாதிரி வரணும். இதுதான் பதம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுக்கிற வேர்க்கடலை போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள். நான் வந்து சர்க்கரையும் ஏலக்காயும் பொடி பண்ணி வச்சுருப்பேன், அதை போட்டுக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுக்கிற இந்த வேர்க்கடலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறினதுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டிக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி சுருண்டு வருதுன்னு. உங்களுக்கு நெய் வந்து இன்னும் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு இன்னும் கொஞ்சோண்டு போட்டிருக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நல்லா சுருண்டு வரணும். இதுக்கு என்ன பதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி எடுத்தாக்கா நல்லா இப்படி மடிப்பு மடிப்பாக உழுகணும். வந்து இதில் ஒட்டாமல் வரணும். இதுதான் பதம். கை விடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்தோம்னாக்கா இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக உழுகணும். இப்படி எடுத்தால் இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக உழுகணும். அதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் வந்து நெய் தடவி வச்சுக்கோங்க செய்யறதுக்கு முன்னாடி. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை அப்படியே ஒரு தட்டுக்கு ஊற்றிக்கோங்க. இப்படி மடிப்பு மடிப்பாக உழுகணும்.
என்ன செய்யறா? ஏய், மேக்கப் செட் எடுத்து போட்டுட்டு இருக்கா பவுட்ரு.
இது அப்படியே வந்து எல்லா பக்கமும் சமப்படுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்துகிட்டு இப்படி நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க. இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாக்கா கொஞ்சம் நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி விட்ருங்க ஃபுல்லாக. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். இது வந்து நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கீற்று போட்டுக்கலாம். இப்படி எல்லா பக்கமும் நல்லா பண்ணி விட்டுருங்க. செய்யறது ஒரு 10 நிமிஷம் கூட இல்லைங்க, சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். இது வந்து கொஞ்சம் ஃபேன் கடியில் வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ஆறிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் ஆறினோடனே நம்ம வந்து கீற்று போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப். இன்னும் ரொம்ப கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம வந்து இப்படி கீற்று போட்டுக்கணும். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டோம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம போட்டுக்கலாம். இப்படி இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் கீற்று போட்டேன். இப்போ எடுத்தாலே எப்படி தனியாகவே வந்துடும். பாருங்க, இப்போ எடுத்தாலே ஒரு பீஸாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஒரு டம்ளர், அது வந்து 200 கிராம் பிடிக்கும். ஒரு டம்ளர் வச்சு நம்ம வந்து வேர்க்கடலை பர்பி செஞ்சிட்டோம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இந்த சிம்பிளான வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.